அனைவருக்கும் வணக்கம். நாம் பகவான் ஸ்ரீராமருக்கு அவருடைய ஞானகுருவாக இருந்த வசிஷ்ட மகரிஷி கூறி அருளிய யோகவாசிஷ்டம் என்கிற நூற்தொகுப்பை வாசித்துக் கொண்டிருக்கிறோம். கடந்த பதிவிலே விசூசிகா என்கிற அரக்கி கடுந்தவம் இயற்றி பிரம்மதேவனின் தரிசனத்தை கண்டு அவர் கொடுத்த வரங்களை ஏற்க மறுத்து தனக்கு எதுவும் தேவையில்லை என்று சொல்லி ஞானியாக மாறியிருந்த கருத்துக்களை பார்த்தோம். பிறப்பால் எவரும் தவறானவர் இல்லை. வளர்ந்து வரும் சூழலை பொறுத்தே அவர் நல்லவராகவோ கெட்டவராகவோ மாறுகிறார். அஞ்ஞானம் தவறு என்பது எல்லோரும் செய்யக்கூடியதுதான். ஆனால் தவறுகளில் இருந்து பாடம் கற்றுக்கொண்டு நேர்வழி நடப்பது மனிதனாக பிறந்த ஒவ்வொருவரின் கடமையாகும். தவறு செய்பவர்களை தண்டிப்பதிலே குற்றமில்லை என்கிற கருத்தை கடந்த பதிவிலே பார்த்தோம். துஷ்ட நிக்கிரக சிஷ்ட பரிபாலனம் என்று சமஸ்கிருதத்திலே சொல்லுவார்கள். கெட்டவர்களை அழித்து நல்லவர்களை வாழ வைப்பது என்று. பகவான் கிருஷ்ணர் ஒவ்வொரு யுகங்கள் தோறும் நல்லவற்றை நிலைநிறுத்துவதற்காக கெட்டவற்றை அழிப்பதற்கு பிறவி எடுக்கிறார், அவதாரம் எடுக்கிறார் என்கிற கருத்துக்களும் கூட சொல்லப்பட்டு வருகின்றன. விசூஷிகா என்கிற அரக்கியின் கதை தொடர்கிறது. கொஞ்ச தூரம் சென்றதும் இரண்டு மனிதர்கள் எதிரே வருவதைக் கண்டு தனக்கு தீனி அகப்பட்டது என்று எண்ணிக்கொண்டு, ஆனால் இவர்களை முதலில் விவேகிகளா அல்லது மூடர்களா என்று பரிசோதிக்க தீர்மானித்து பயங்கரமான கர்ஜனை செய்து, யார் அங்கே என்று கேட்டாள். வந்தவர்கள் தீரர்களாய் இருந்ததால் இவ்வுருட்டல்களுக்கெல்லாம் பயப்படாதவர்களால் அவர்களில் ஒருவன் பின்வருமாறு பதில் உரைத்தான். இந்த கேள்வியை கேட்பது யார்? எங்கள் நாட்டில் இவ்வளவு அட்டகாசம் செய்து கொண்டும் மரியாதையின்றி பேசுவதும் யார்? தனக்கு ஏதாவது தேவையாக இருந்தால் நேரில் வந்து வேண்டியதை வணக்கத்துடன் கேட்டுக்கொள்ளலாம். இந்த பிரதேசம் கிராத மண்டலத்தைச் சேர்ந்தது. இந்த தேசத்தில் வசிக்கும் வேடர்களின் தலைவன் என் அருகில் இருக்கும் விக்கிரமன். நான் அவருடைய மந்திரி. பிரஜைகளின் நன்மையை கருதி அவர்களுக்கு யாதொரு தீங்கும் நேராதபடி நாங்கள் இருவரும் மாறுவேஷம் பூண்டு இரவெல்லாம் துஷ்டர்களை தேடி சிக்ஷித்து வருகிறோம்.
நாங்கள் யாருக்கும் அஞ்சினவர்கள் இல்லை. ஆனால் எங்களை நாடி எவர் யாசித்து வந்தாலும் அதை அவர் அடையாமல் போவதில்லை. ஆகையால் உனக்கு அவ்விதம் தேவையிருந்தால் விண்ணப்பம் செய்து கொள்ளலாம். இப்படி வணங்கி கேட்பதை விட்டு அவசரமும் பரபரப்பும் மேற்கொள்வதில் பயனில்லை. இவைகளால் யாருக்கும் காரியம் கைகூடாது என்று பதில் சொன்னார். இம்மொழிகளை கேட்ட ராட்சசி, இவ்வளவு தீரர்களாகவும் மரணத்தை பற்றி அலட்சியமாகவும் இருப்பவர்கள் ஞானிகளாகத்தான் இருக்க வேண்டும் என்று தீர்மானித்துக் கொண்டு, ஆகையால் இவர்களை பரிசோதித்தால் தனக்குண்டான சிற்சில சந்தேகங்களை நிவர்த்தித்துக் கொள்ளலாம் என்று தன் எண்ணத்தை தெரிவித்தாள். நீங்கள் யாராக இருந்தாலும் எனக்கு பயமில்லை. நான் என் பசியை தீர்த்துக் கொள்ள இரை தேடி வந்தேன். நீங்களும் எதேச்சையாக என் வசம் அகப்பட்டீர்கள். ஆனால் நீங்கள் ஆத்ம ஞானம் உடையவர்களாக இருந்தால் உயிர் தப்பிக்கலாம். ஆகையால் உங்களை பரிசோதிக்கும் பொருட்டு ஆத்ம விஷயமாக சில கேள்விகளை கேட்பேன் என்று சொன்னாள். இப்படி சொல்லிவிட்டு மந்திரியை நோக்கி தன் சந்தேகங்களை 10 கேள்விகளாக கேட்டாள். கேள்விகளுக்கு பதிலாக மந்திரி அவைகள் அனைத்தும் பரமாத்ம தத்துவத்தை தழுவியிருப்பதாக சொன்னான். அது பிரபஞ்சத்திற்கெல்லாம் காரணமாயிருந்தும் எதிலும் ஒட்டாமல் நிற்கின்றது என்றெல்லாம் அதில் அடங்கி இருப்பதென்றோ அல்லது அது எல்லாவற்றையும் ஊடுருவி நிற்பதாகவோ கருதலாம். மேலும் அது பரமாணுவின் தன்மையை அடைந்தது போல் இருக்கிறது. பிரபஞ்சமாகிய காட்சி இப்பரமாணுவில் தோன்றுகிறது. இதை சூன்யமாகவோ அல்லது பூர்ணமாகவோ பாவிக்கலாம். மனதை சேர்த்து 6 இந்திரியங்களுக்கும் புலப்படாமல் இருப்பதால் சூன்யமாக தோன்றுகிறது. ஆனால் அது எக்காலத்திலும் எல்லா பொருட்களிலும் எங்கும் நிறைந்திருப்பதால் பூர்ணம் என்றும் தோன்றுகிறது. எவ்விதம் எண்ணப்பட்டாலும் இந்த பாவனைகள் எல்லாம் நம் மனத்தில் புலப்படுபவைகள். ஆன்மாவுக்கு ஒருவித பாவனையும் கிடையாது. அது ஒருமைத்தன்மையுடனும் பாவனை அற்றும் நிர்மலமாயும் சாஸ்வதமாயும் கேவலம் இருக்கை என்ற தன்மையுடனும் இருக்கிறது. மற்றவைகள் எல்லாம் அதனுள் அதனாலேயே பிரதிபலிக்கும் தோற்றங்கள். ஆகையால் நாசத்திற்கு உட்பட்டவைகள். இத்தோற்றங்கள் அவரவர் மனோநிலையை தழுவி கால வித்தியாசங்களை காண்கின்றன. ஆகையால் மனோநிலைதான் காலப்பிரமாணத்திற்கு ஆதாரமே தவிர காலம் என்ற ஒரு தனி சத்தியம் இல்லை. எதுவும் ஒரு கற்பனையே. ஆயினும் இத்தோற்றங்கள் நமக்கு கனவானதாகவும் புஷ்டி உள்ளதாகவுமான அனுபவங்களை கொடுத்து வருகின்றன. அதாவது அஞ்ஞானம் நீங்கும் வரையில். ஏனெனில் அஞ்ஞானமாகிய மதிமயக்கமும் தோற்றமாகிய மதிமயக்கமும் ஒரே சமுதாயத்தைச் சேர்ந்தவர்கள் ஆதலால், ஆகையால் மோகம்தான் மோகத்தை உணர்கிறது. சத்தியம் சத்தியமாகவே தான் இருக்கும். நமது மோகம் நீங்கினால் வஸ்துஜாலமாகிய மோகங்களும் அத்துடன் நாசமடைகின்றன. இந்நிலையில் மிஞ்சி இருப்பது உள்ளும் புறமும் வியாபித்து நிற்கும் ஆத்மா. இதற்கு காலதேச கட்டுப்பாடுகள் கிடையாது. ஒரு பானையில் மூடி வைத்த ஆகாசத்தை 1000 மைலுக்கு அப்பால் திறந்தால் அதன் உள்ளும் வெளியிலும் உள்ள ஆகாசம் எப்படி வெவ்வேறாகாதோ அப்படியே எல்லா பொருட்களையும் வியாபித்து நிற்கும் ஆத்மாவும் வெவ்வேறாக இருக்க முடியாது. இது போவதுமில்லை, மாறுவதும் இல்லை. இந்த மாறுபாடுகள் எல்லாம் உற்பத்தியின் கிரமத்தை அறியாதவர்களுக்கே. தீவிர காணலில் அதற்கு விரோதமான நீர்க்காட்சி எப்படி ஏற்படுகிறதோ அதே மாதிரி தான் ஞானத்தின் இருக்கையில் அஞ்ஞான தோற்றம் ஏற்படுகிறது. இந்த அஞ்ஞானத்திற்கு காரணம் நான், பொருள் என்ற வேத பாவனையே. இரண்டிலும் பொதுவாய் நிற்கும் ஆத்ம உணர்ச்சி ஏற்பட்டால் உடனே மோட்சத்திற்கு உபாயம் ஏற்படுகிறது. இவ்வார்த்தைகளை கேட்ட விசூஷிகா மிகவும் சந்தோஷித்து பிறகு அரசனை நோக்கி இந்த ஆத்ம தத்துவத்தை பற்றி அவன் அறிந்ததை சொல்லும்படி கேட்டாள். இவ்வேண்டுகோளுக்கிணங்கி ராஜனும் சொல்லத் தொடங்கினான். இங்கே நாம் தெரிந்து கொள்ளக்கூடிய கருத்து ஏதென்றால், மனம் என்பதுதான் சகலவிதமான விடயங்களையும் சிருஷ்டிக்கிறது. நான் என்கிற அகங்காரம் ஏற்பட்ட போது மனிதன் என்கிற நிலையை பெற்றுவிட்ட ஒருவன் தான் சகல உயிர்களையும் அடக்கி ஆளத்தக்கவன், என்ன வேண்டுமானாலும் செய்யலாம் என்கிற அகங்கார போக்கு ஏற்பட்டு விடுகிறது. இந்த நிலை இருக்கக்கூடாது. பராபரத்தினுடைய கூறுகளாகவே சகல உயிர்களும் இருக்கின்றன. அப்படி இருக்கும்போது தான் பராபரத்திற்கு மேலானவன் என்று மனிதன் கருதியிருந்தால் அவன் தவறு செய்தவனாவான். மனிதனாக பிறந்திருந்த ஒவ்வொருவனும் தான் பராபரத்தின் தத்துவத்தின் ஒரு சரியான பிரிவுதான் என்பதை புரிந்திருக்க வேண்டும். சகல உயிர்களையும் தன்னை போல பாவிக்க பழக வேண்டும் என்கிற தத்துவம் அமைச்சர் மூலமாக அந்த ராட்சசியாகிய விசூஷிகாவுக்கு தெரிந்தது. அதன் பிறகு அவள் அரசனிடத்திலே அரசனுடைய ஆத்ம ஞானத்தின் விளக்கத்தை பெற முயன்று கேள்வி கேட்கிறாள். அதற்கான பதிலையும் அரசன் சொல்கிறான். பிரம்மம் அல்லது ஆத்மா என்பது ஜகத்தை ஒட்டிய அபாவம், பாவமாகிய உணர்ச்சியே ஜகத். அபாவத்தன்மை ஆத்மா. அது எல்லாவற்றையும் விட்டொழிப்பதாகியும் ஒன்றுமில்லாததாயும் இருப்பதே. இதில் ஏற்படும் விஸ்தரிப்பே ஜகத். விஸ்தரிப்பு அடங்கும் பொழுது பிரளயம் ஏற்பட்டதாக சொல்லப்படும். இவ்விஷயத்தை பற்றி மேலும் சொல்லுகிறேன். பரமாணுவிலும் பரமாணுவாக ஆகவே சூன்யமாக நிற்கும் பிரம்மத்தில் ஏற்படும் விகல்பம் மதிமயக்கம் அறிகிறவன் அறிவு என்கிற இரட்டை பாவனையாகிறது. பிறகு இந்த அறிகிறவனுடைய பிரதிபிம்பமாகிய ஜகத் அறியும் தன்மையால் அறியப்படுகிறது. ஆகவே நம்முடைய உணர்ச்சிகளைத்தான் வஸ்துக்களாக அனுபவிக்கிறோம். ஜகத் அல்லது பொருட்கள் சப்தங்களால் குறிப்பிடப்படுகின்றன. இந்த சப்தத்திற்கும் அதன் அர்த்தத்திற்கும் அப்பால் நிற்பது பிரம்மம். இது எல்லாமுமாக இருந்த போதிலும் வாஸ்தவமாக ஒன்றுமில்லை. எல்லா சப்தங்களுக்கும் மூல அர்த்தமாக நிற்பது இந்த பிரம்மம்தான். இப்படி இருப்பதற்கு காரணமும் அதுவே. சித்தின் இயக்கமே சிருஷ்டியின் ஆரம்பமாகும். இந்த சித்தானது எவ்விதமெல்லாம் சங்கல்பம் செய்ததோ அவ்விதமே உணர்ந்து பொருள்களுக்கு ஆதாரமாயிற்று.
நாளுக்கு நாள் சங்கல்பம் முதிர்ந்ததும் சூட்சுமமான நிலையில் இருந்தவைகள் சூலகதியினுடைய நிலையை அடைந்ததும் பொருட்கள் என்று பாவிக்கப்படுகின்றன. அதனால் இப்பொருட்கள் நமக்கு சத்தியமாக தோன்றுகின்றன. ஆகவே சூட்சுமமாய் இருந்தவைகள் தான் ஸ்தூலமாக இப்பொழுது உணரப்படுகின்றனவே தவிர முன் ஒன்றுமில்லாமல் இப்பொழுது உணர்ச்சி ஏற்படுவதில்லை. நம் கண்களை உபயோகிக்கும் பொழுது அனுபவத்தில் வந்தவைகளைத்தான் உணர்கிறோமே தவிர புதியதாய் ஒன்றையும் உணர்வதில்லை. ஒரு குழந்தை புதிய வஸ்துவை காணும் போது அதன் மனதில் அப்பொழுது தோன்றியவாறு வஸ்துவை உணர்கிறதே தவிர வஸ்துவின் சுயசூரூபத்தை அது அறிவதில்லை. ஆகையால் நம் மனத்தின் ஸ்திதியே வெளிப்பிரபஞ்சமாகிறது. ஒரு உத்தியானவனத்தில் வசந்த காலம் வந்தவுடன் பலவித புஷ்ப செடிகள் வெவ்வேறு விதமாய் புஷ்பிக்கின்றன. ஆகையால் இவைகள் வசந்த காலத்தின் சாரமாகும். சாரம் ஒன்றாய் இருந்தும் புஷ்பங்கள் பலவிதமாகின்றன. அதே மாதிரி சித் ஒன்றாக இருந்தும் உணர்ச்சிகளும் அனுபவங்களும் வெவ்வேறாகின்றன. இப்படியாக பல உணர்ச்சிகளுக்கும் காரணம் மனதே என்று அரசன் சொல்லுகிறான். இங்கே புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு குழந்தை தனக்கு எதிரே வைத்திருந்த ஒரு தீபத்தை பார்க்கிறது. அந்த தீபத்தின் நெருப்புச் சுடரை பார்க்கிறது. அந்த நெருப்புச் சுடர் என்பது அபாயகரமானது. அதை தொட்டால் சுடும் என்பதை அந்த குழந்தை உணர்ந்திருக்காது. எனவே அந்த நெருப்பை சென்று தொட்டு விடுகிறது. அது சுட்ட பிறகு அதன் அனுபவத்தை அது புரிந்து கொள்கிறது. ஆனால் விவரம் தெரிந்தவர்கள் அந்த நெருப்பை தொடக்கூடாது என்று தெரிந்திருக்கிறார்கள். மனதின் நிலை என்பது இப்படித்தான் இருக்கிறது. அறிவு என்பது பார்த்த, கேட்ட, படித்த, உற்ற, உணர்ந்த விடயங்களை எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக உள்வாங்கி சரியது தவறு எது என்பதை புரிந்து கொள்ளும் நிலையை பெறுகிறது. அதே வேளையிலே ஆத்ம தத்துவம் என்பது ஏற்பட்டான பிறகு இந்த புலன்கள் வழியாக இதுவரையிலும் பார்த்தவை அனைத்தும் பொய் என்கிற நிலை ஏற்பட்டு விடுகிறது. இதைத்தான் நம்முடைய சித்தர்கள், முனிவர்கள், மகான்கள் பிரபஞ்ச மாயை என்று குறிப்பிடுகிறார்கள். நாம் தெரிந்திருப்பதைப் போல எல்லாமாக இருப்பது ஒன்றுமில்லாததாக இருக்கிறது. ஒன்றுமில்லாதது என்று கருதி இருக்கக்கூடிய ஆன்மா எல்லாமாக இருக்கிறது. ஆன்மா சத்தியமானது. ஆன்மா வெளிப்பட்டு வந்த போது ஜீவசக்தியாகிய வாயு இந்த உலகத்தோடு நம்மை பிணைத்து வைத்திருப்பது நம்மை மாயையிலே சிக்க வைத்திருக்கிறது. இந்த உண்மையை புரிந்து கொள்ளும் போதுதான் உண்மையான சுத்த ஞானம் என்பது ஏற்படுகிறது. இதைத்தான் இங்கே இந்த நூலிலே நாம் தெரிந்து கொள்ளுகிறோம். அருமை சகோதர சகோதரிகளே, இந்த உலக வாழ்க்கை என்பது மாயை நிறைந்தது. அறிவை கொண்டு சரியது தவறு எது என்பதை ஆராய்ந்து பார்க்க வேண்டும். அவருடைய வயது, புரிதல் ஆகியவற்றை பொறுத்து இந்த உலகம் என்பது காட்சிக்கு வருகிறது. இந்த உலகத்தை நாம் எப்படி பார்க்கிறோமோ அப்படியே அது பிரதிபலிக்கிறது. கண்ணாடியின் முன்னே நின்றிருக்கக்கூடிய மனிதன் செய்யக்கூடிய சேஷ்டைகளை எல்லாம் கண்ணாடியிலே தெரியக்கூடிய பிம்பமும் செய்கிறது. ஆனால் கண்ணாடி என்பது வெறும் கண்ணாடி மாத்திரமே. அதிலே பிரதிபிம்பித்து காணப்பட்டது தன்னுடைய உருவம்தான் என்பதை அவன் புரிந்திருக்கிறான். இதே கண்ணாடியை மிருகங்களுக்கு முன்னால் கொண்டு போய் வைக்கும் போது கண்ணாடியிலே தென்படக்கூடிய உருவத்தை பார்த்து தனக்கு எதிராக விரோதமாக வேறொரு மிருகம் வந்துவிட்டதாக அது தவறுதலாக கருதி அதை தாக்கவும் முற்படுகிறது. இது அறியாமையின் நிலை. எனவே இந்த பிரபஞ்சத்திலே எதிரே பிரதிபலித்து காணக்கூடிய எல்லாமே ஆன்மாக்கள் தான் என்பதை எப்போது நாம் புரிந்து கொள்ளுகிறோமோ அப்பொழுது சமநோக்கு பாவனை என்பது ஏற்படுகிறது.
இந்த பக்குவம் என்பது ஏற்படும் போது சுத்த ஞானம் என்பது ஏற்படுகிறது. இந்த சுத்த ஞானத்தை தேடித்தான் யோகிகள் பயணப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். எனவே வெறும் யோக சாதன பயிற்சி மாத்திரம் இல்லாது சத்விசாரணை என்பதும் அவசியமாகிறது. தன்னைத்தானே விசாரித்து அறிய வேண்டும். அப்பொழுது மாத்திரமே சுத்த ஞானம் கிடைக்கும் என்பதே இந்த நூலிலே நாம் புரிந்து கொண்ட உண்மையாக இருக்கிறது. நல்லது சகோதர சகோதரிகளே, மீண்டும் அடுத்த பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.